ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்த பதிவு காரணமில்லாமல் உன் கண்ணில் படவில்லை. ஒரு காரணத்தை உன்னிடம் சொல்லவே பட்டிருக்கின்றது. இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள் தங்கமே. எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் என்று கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ உன்னுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. அதற்காக உன்னை நீ தயார்படுத்திக்கொள். எப்பொழுது என் மீது முழுமையாக பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியை செலுத்திவிட்டாயோ அப்பொழுதே உன் மீது நானும் பக்தி செலுத்த ஆரம்பித்து விட்டேன். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியில் இருந்து எவருமே தப்பிக்க முடியாது, விலகவும் முடியாது. உன்னை பலமுறை விபத்துகளில் இருந்து சரியான நேரத்தில் அதிலிருந்து காத்திருக்கின்றேன். உன்னை தேடி வந்து நான் அமர்ந்து இருக்கின்றேன். என்னை நிராகரித்து விடாதே தங்கமே. நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன். உன்னை கைவிட மாட்டேன். மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்து கொண்டு இருக்கின்றேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. உன்னை வழிநடத்தி அழைத்து செல்வேன். அப்படியே உனது பிள்ளைகளையும் நானே வழிநடத்தி செல்வேன். எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் தொடர்ந்து வழிநடத்துவேன். இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. உனது எண்ணங்கள் தலையெழுத்தை மாற்றியமைத்து பல வருடங்கள் ஆகின்றது. இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகின்றேன். நோயற்ற வாழ்வு வழங்கப் போகின்றேன். விரைவில் நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும். முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. இப்பொழுது செய்யும் பணியில் இருந்து விடுபட நினைக்காதே. உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்தி காட்டப் போகின்றேன். நம்பிக்கையோடு காத்திரு, பொறுமையாக இரு. நான் எப்பொழுதும் உனக்காக நிழலாக இருப்பேன். எல்லாமே சரியாகிவிடும். இதுநாள் வரை கஷ்டங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருந்த நீ இனிமேல் சந்தோஷத்தை பார்க்க போகின்றாய். எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் அப்பா இருக்கின்றேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் வாழப்போகின்றாய். உன் பொறுமையை சோதிக்கும் அளவிற்கு உறவோ நட்போ உடனிருக்கும் நபர்களிடமிருந்தோ எதிர்பாராத நேரத்தில் சோதனைகள் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த கடினமான நேரங்களை நீ அமைதியுடன் கடந்து விட்டாய். உனக்கு பக்கபலமாக இனிமேல் எப்பொழுதும் நான் இருப்பேன் என்பதை மறவாதே. கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. கிடைக்குமா என்று கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என்று கேட்காதே, முடியும் என்று நம்பு. நான் சொன்ன அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கையில் நடைபெற்றே தீரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.